இன்று சென்னை விமான நிலையத்தில் சூப்பர் ஸ்டார் வந்து இறங்கக்கூடிய அந்த ஒரு காட்சி வந்து அவருடைய காரில் ஏறக்கூடிய ஒரு காட்சி வீடியோ வந்து வெளிவந்திருந்துச்சு. பிளாக் டிஷர்ட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் இருந்தார். அதை தொடர்ந்து இப்போ இன்னொரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஹைதராபாத் ஷெடியூல் jailer 2 திரைப்படத்துடைய அந்த ஹைதராபாத் ஷெடியூல் வந்து முடிய போகுது. அதுக்கடுத்து இப்போது கோவா ஷூட் jailer 2 ரொம்ப தீவிரமாக வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தகவல் வந்துருந்துச்சு அரசல் புரசலாக. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ஏற்கனவே சூப்பர் ஸ்டாரோட பேட்ட திரைப்படத்தில் சேர்ந்து நடித்த விஜய் சேதுபதி அவர்கள் ஆன் போர்ட் அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. இப்போது விஜய் சேதுபதி அவர்கள் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாம் கோவாவில் வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஏற்கனவே பேட்ட படத்தில் rajinikanth அவர்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்குமான காம்பினேஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுவும் கிளைமேக்ஸில் விஜய் சேதுபதி அவர்களை முன்னாடி உட்கார வச்சு rajinikanth அவர்கள் பண்ணக்கூடிய அலப்பறையெல்லாம் ராமா ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் பாட்டை போட்டு ஆடக்கூடிய சம்பவம்லாம் தரமாக இருந்துச்சு. அது மாதிரி இப்போ ஜெயிலர் 2லேயும் விஜய் சேதுபதி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து இதை பதிவிடலை, இருந்தாலும் அந்த தகவல் வந்து இப்போ வெளியாகி சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக வந்து பரவிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதனால் இதுலேயும் ஜெயிலர் 2லேயும் ஒரு தரமான சம்பவத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜெயிலர் 1 வந்து விநாயகன் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் அவ்வளோ மிரட்டலாக இருந்துச்சு. இப்போ ஜெயிலர் 2ல் வேறு யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான காஸ்ட் அண்ட் குரூ இருக்காங்க அப்படின்னு நமக்கு நிறையா எதிர்பார்ப்புகள்லாம் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. எஸ்ஜே சூர்யா அவர்கள் இருக்கார் அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்துச்சு சமீபத்தில். அதனால் நமக்கு ஜெயிலர் 1க்கு சற்றும் குறையாத, இன்னும் சொல்ல போனால் ஜெயிலர் 1 விட மிகப்பெரிய ஒரு சம்பவமாக அந்த jailer 2 இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு டவுட்டே தேவையில்லை. அந்த வகையில் இப்போ விஜய் சேதுபதி அவர்கள்லாம் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் வந்தோடனே இன்னும் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நமக்கு. அதனால் நமக்கு மிகப்பெரிய ஒரு விருந்து காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுல நோ டவுட்டு. நீங்கள் rajinikanth அவர்களும் விஜய் சேதுபதி அவர்களும் மறுபடியும் சேர்ந்து ஒரு காம்பினேஷனை வந்து இப்போ ஜெயிலர் 2ல் பார்க்குறதுக்கு எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.